ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது வந்து கற்பூரவள்ளி செடி. இது வந்து எதுக்குன்றது வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சரி, கற்பூரவள்ளி செடியில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கற்பூரவள்ளினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, கற்பூரவள்ளிங்கிறது வந்து ஒரு கோலியஸ் அரோமேட்டிக்கஸ் அப்படின்னு ஒரு வந்து ஒரு மூலிகை செடி. இது வந்து பார்த்திங்கன்னா இலங்கை மற்றும் இந்தியாவில் தான் வந்து இந்த செடி வந்து ஸ்ப்ரெட் ஆகி வந்து அரிய வகை மூலிகையாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதோட நன்மை வந்து பார்த்திங்கன்னா, கற்பூரவள்ளி வந்து தினைக்கும் எடுத்துக்கிறது மூலமாக வந்து நமக்கு வந்து இரும்பு சத்து வந்து அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷர் வந்து லோ பண்ணுது. அதாவது வந்து லோ பிபி ஹை பிபின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ஹை பிளட் ப்ரெஷர் வந்து லோ பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலையை வந்து நீங்கள் மோந்து பார்த்தாலோ ஜ ஜஸ்ட்டு வந்து இது ஒரு மெடிசனாக வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாமிட் பண்ணும்போது அது மட்டும் இல்லாமல் குமட்டல் இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த வெள் கற்பூரவள்ளி வந்து யூஸ் ஆகுது. ஸோ வந்து இதை வந்து நம்ம எப்படி சாப்பிட்ணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து கற்பூரவள்ளி வந்து அந்த சாறை வந்து எடுத்து அதோட தேனில் வந்து கலந்து காலையில் வந்து சாப்பிட்ணும். அது சாப்பிட்றது மூலமாக வந்து நமக்கு மூக்கில் வந்து அந்த சளி, அந்த இரும்பல், அது மட்டும் இல்லாமல் தொண்டை கரகரன்னு இருக்காமல், அது மட்டும் இல்லாமல் தொண்டை வந்து ஒரு மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு அரிய வகை மூலிகையாக காணப்படுது. இந்த மாதிரி போன்றவற்றை எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. ஸோ இந்த கற்பூரவள்ளி யூஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோட சந்திக்கலாம்.